இன்னைக்கு நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம ரெண்டு வகையான ரெசிபி பார்க்க போகிறோம். அது ரொம்பவே ஃபேமஸான ரெசிபி. இதை நான் சாப்பிடும்போது எல்லாமே எங்கள் வீட்டு நினப்பு கட்டாயமாக வரும். அதே மாதிரி உங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்கும்போது வரும்னு நினைக்கிறேன். நம்ம வளரக்கூடிய நேரத்துலையும் இப்போவும் சரி, எங்கள் ஊருக்கு போயிட்டீங்கன்னா எங்கள் அம்மாவும் சரி எங்கள் சாச்சி சரி இந்த ரெசிபியை அடிக்கடி பண்ணி தருவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க, உடம்புக்கு ஆரோக்கியமானது. ஆமாங்க, மரவள்ளி கிழங்குல தான் ரெண்டு வகையான ரெசிபி நம்ம பண்ண போகிறோம். அதை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னா மேல் தோல் கொஞ்சம் கனமாக இருக்கணும், உள்ளே வந்து வெள்ளையாக இருக்கணும், அதுதான் வந்து நல்லா இருக்கும். ஸோ அதை வந்து மேல் தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு வகையாக செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஒரே இதில் நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கட் பண்ணதை ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சிடுங்க. கேரளா பகுதியில எல்லாம் அது வந்து நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் தான் சமைப்பாங்க. ஸோ அந்த தண்ணியை கீழே ஊற்றிடணும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம இதுக்கு first method Kayalpatnam special pakkadu செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சிடறேன். கீரை பொடிக்கான ரெசிபி வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பூண்டு இதில் தட்டி சேர்க்குறோம். புளி ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுங்க. இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் செய்யலாம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா என்னென்ன வெரைட்டியில் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போ நல்லா அலசி தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. இப்போ வேக வைக்கிறதுக்காக நான் அந்த கிழங்க குக்கரில் போட்டிருக்கேன். இதோட மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி, அது முழுகக்கூடிய அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா நாலஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துடுவோம். எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் ஊற்றிருக்கேன். இதை ஊற்றிட்டு நம்ம வேக வச்சிடலாம். பூண்டு வந்து ஒரு நல்ல பெரிய பூண்டா ஒன்று எடுத்துங்க. அதை வந்து தோலோடையும் போடலாம், தோலி நீக்கிட்டும் சேர்க்கலாம். அதை ஒன்று ரெண்டா நல்லா இடிச்சு வச்சுங்க. ஸோ கேரளாவை பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய பச்சை மிளகா சேர்ப்பாங்க, அது ருசி நல்லா இருக்கும். அது மாதிரி தேங்காய் எண்ணெயில் சமைக்கும் போதும் அந்த கேரளா டேஸ்ட் அப்படியே வரும். நம்ம காயல்பட்டினம் பக்குடு வந்து தேங்காய் எண்ணெயிலையும் சமைக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெயிலையும் சமைக்கலாம். ஸோ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு ஒரு கால் டீஸ்பூன், விருப்பப்பட்டா வெந்தயம் கால் டீஸ்பூன், இல்லைன்னா சீரகம் கூட நீங்க சேர்த்துக்கலாம். காஞ்ச வத்தல் ஒன்று, கருவேப்பிலை ஒரு கைக்குத்து அளவுக்கு இடிச்சு வச்சிருக்க பூண்டு அதையும் சேர்த்தாங்கன்னா நல்ல ஒரு மணம் வரும். இப்போ நீங்க சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் பல்லாரி வெங்காயம் பொடிசா நறுக்கி அதையும் சேர்த்துருக்கேன். ஸோ அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நமக்கு குக்கரில் வெந்துருச்சு, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து நம்ம ரெண்டு டைப்பாக நம்ம செய்ய போகிறோம் அப்படின்றதுனால இது தண்ணியோட உள்ளதை நான் தனியாக பிரித்து எடுத்து வைக்கிறேன். இது வெந்துருச்சு அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும், கல் மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நல்ல கிழங்கா பார்த்து வாங்கணும். நல்ல வெள்ளையாக இருக்கிற கிழங்கு தான் வந்து ரொம்பவே ருசியாக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் என்னென்ன மெத்தடில் ட்ரை பண்ணுறீங்க, அதே மாதிரி கிழங்க நீங்கள் பார்த்து வாங்குற டிப்ஸ் தெரிஞ்சாலும் பகுதியில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டோம். இப்போ நம்ம புளியை வந்து கரைசல் பண்ணி கொஞ்சமாக, சில பேர் வந்து ரொம்ப திக்காக சாப்பிடுவாங்க, கொஞ்சம் பேர் வந்து நல்லா தண்ணியாக சாப்பிடுவாங்க. நாங்கள் கொஞ்சம் லிக்விடாக தான் சாப்பிடுவோம். அதனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் நான் இதில் சேர்க்க போகிறேன்.
இப்போ கிழங்குக்கு தேவையான அளவுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சிருக்கோம். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் உப்பும் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கீரை பொடி, இது வேற ஒன்றும் இல்லை, காஞ்ச வத்தல், சீரகம், சோம்பு, இதை எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி தூள் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதை வந்து தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ புளி தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம வேக வச்சிருக்க மரவள்ளி கிழங்கை இதோட நம்ம சேர்த்துறோம். அந்த தண்ணியும் கீழே ஊற்றிடாம இதை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. புளிக்கு பதிலாக மாங்காய் கூட நீங்கள் சேர்க்கலாம், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இப்போ மீதி இருக்கிற கீரை பொடியையும் நான் இதோட சேர்த்துறேன். உப்பு, காரம் இதை எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. ஸோ லாஸ்ட்டாக அந்த கொதி வரும்போது நம்ம துருவுன தேங்காய் பூ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அவ்வளோ ருசியாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதை நம்ம சாப்பிட்லாம், இல்லைன்னா ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இப்போ இன்னொரு மெத்தட், நம்ம கேரளா மெத்தட் அப்படின்னு சொன்ன, நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருக்கிறத எடுத்து இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிடலாம். ஸோ தோலை எடுக்கும் போதே நம்ம என்ன பண்ணணும்னா உள்ளே வந்து இந்த நார் மாதிரி இருக்கும், அதை நம்ம சாப்பிடும்போது வாயில தட்டுப்படாது. ஸோ நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். இதுக்கு நம்ம சில பொருட்கள்லாம் மிக்சியில் அரைக்க போகிறோம். தேங்காய் துருவனி வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். நான் முழு தேங்காய்ன்றதுனால ஃபர்ஸ்ட் இதை வந்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருவோம். அப்போ தான் துருவுன மாதிரி இருக்கும். அதை அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ மீதி பொருட்கள் இதோட நான் ஆட் பண்ணுறேன். இதில் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு சேர்த்துங்க. சீரகம் ஒரு கால் டீஸ்பூன், காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு, மஞ்சத்தூள், உப்பு, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணிலாம் சேர்க்க வேண்டாம். கொர கொரப்பாக மட்டும் மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துருவோம். இதில் தண்ணி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ இதை வந்து இப்போது நம்ம தாளிக்க போகிறோம். ஒரு நான்ஸ்டிக் பேன்லேயோ அல்லது பேன்லேயோ நீங்கள் வந்து எண்ணெய் விட்டுக்குங்க. தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப ருசி கொடுக்கும். கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டா கூட நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், காஞ்ச வத்தல் ஒன்று, கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு சேர்த்துருக்கோம். ஸோ இதோட நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் தேங்காய் கலவையை இதில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பரட்டினா போதும். இப்போ வேக வச்சு மசிச்சு வச்சிருக்க மரவள்ளி கிழங்க நம்ம இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு எண்ணெய் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா தேங்காய் எண்ணெய் தான் விடுங்க, வேற எந்த எண்ணெயும் விட்டுறாதீங்க. அப்பதான் ருசி ரொம்ப நல்லா இருக்கும். கேரளா ஸ்பெஷல் கப்பை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து உப்புமா மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இதை மீன் குழம்போட வச்சு சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்குங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு சிம்பிளான ஒரு சைட் டிஷ் தான் இதோட நம்ம பார்க்க போகிறோம். இது அஞ்சு நிமிஷம் அப்படியே பரட்டி வச்சுட்டு மூடி போட்டு வச்சிருங்க. கப்பை பெரட்டல் ரெடி. அதே மாதிரி இன்னொரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பக்குடு, காயல்பட்டினம் ஸ்பெஷல் பக்குடும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் நமக்கு தேவையே இல்லை, அப்படியே கிழங்க வச்சு நம்ம சாப்பிடலாம். கேரளாவை பொறுத்த வரைக்கும் மரவள்ளி கிழங்குல நம்மள மாதிரி மிளகாயெல்லாம் அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. ஒன்லி பச்சை மிளகாய் அந்த மாதிரி தான் சேர்த்துப்பாங்க. இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கப்பை பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சூப்பரான சைட் டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு எடுத்து போட்டுங்க. பச்சை மிளகாய் பொடிசா நறுக்கி அதையும் சேர்த்துங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே நல்லா பெரட்டி விட்டுடுங்க. பெரட்டி விட்டுட்டு தேங்காய் எண்ணெய் அது முழுகக்கூடிய அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். இது செம்ம காம்பினேஷனுங்க. அப்படியே ஒன்று மீனானம் தொட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை உடனடியாக நம்ம செஞ்சும் சாப்பிடலாம். இப்போ கப்பையும் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம ஊர் காயல்பட்டினம் ஸ்பெஷல் பக்குடும் ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்ட அனுபவத்தை உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதை மறக்காம ஷேர் பண்ணுங்க கமெண்ட்ல. அதே மாதிரி நம்ம கேரளா ஸ்பெஷல் கப்ப பெரட்டல் கிட்டத்தட்ட உப்புமா மாதிரி தான், ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. ஸோ அதுவும் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் அதிகமாக பசி எடுக்கும்போது இதை மட்டும்தான் வந்து செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. ஏன்னா இது சீக்கிரமாக கிடைக்கக்கூடியது, விலையும் ரொம்ப கம்மி அப்படின்றதுனால இந்த உணவை வந்து அவங்க சாப்பிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த வெங்காயம் தேங்காய் எண்ணெய் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கு இது சாப்பிட்டோம்னா பசியும் எடுக்காது. மரவள்ளி கிழங்கை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்கும். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.